போலீஸ் ஸ்டேஷன்ல நடந்த கேஸ் பொறுத்திருக்கும் முதல்கட்ட விசாரணையில எட்டு சஸ்பெக்ட் செக்யூர் பண்ணியிருக்கோம் முதல்காட்டு விசாரணையில இந்த இனிமேல் கொஞ்சம் விசாரிச்சிட்டு அவங்க ஃபர்தர் இன்வெஸ்டிகேஷன் அடுத்த எடுப்போம் என்ன முதல்கட்ட விசாரணையில எட்டு பேர் பண்ணியிருக்கோம் சஸ்பெக்ட்ஸ் குடிச்சிருக்கோம் செக்யூர் பண்ணியிருக்கோம் இன்னும் கொஞ்சம் டைம் ஆன பிறகு கொஞ்சம் கிளாரிட்டி வரும் என்ன மோட்டிவ் என்ன ரீசன் அதுல யார் யார் இன்வால்வடு வேற என்ன பின்னணி இருக்கு தெரிஞ்ச கண்டிப்பா தெரியப்படுத்தும் கண்டிப்பா அதுல நடந்த மர்டர்ல கரெக்டான போலீஸ் எடுத்துட்டு இருக்காங்க இப்ப பாத்தீங்கன்னா ரெண்டு மூணு மணி நேரம் நாலு மணி நேரத்துல எட்டு பேர் செக்யூர் பண்ணிருக்கோம் நாலு மணி நேரத்துல ஒரு பத்து டீம் நாங்க ஃபார்ம் பண்ணிட்டோம். வெறும் ஒரு நாலு மணி நேரத்திலே ஒரு எட்டு பேர் செcure பண்ணியிருக்கோம் அதனால எக்ஸ்பிடிஷன் ஆக்ஷன் இஸ் பீங் டேக்கன். செcure பண்ணு. சுரேஷோட எப்படி? மார்க்கார்ட் சுரேஷ் பேர் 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 அப்புறமா சொல்றேன். இப்ப முதல் கட்ட விசாரணையால ஏற்கனவே இவர் மேல நிறைய திரட்டன் இருக்கக்கூடிய விஷயங்கள்லாம் இருக்குது அப்படி இருக்கும் இன்டெலிஜென்ஸ் இஸ் மதமாக வந்து ஒரு ரிப்போர்ட் போட்டதாகவும் அதை வந்து போலீஸ் சரியா கண்டுக்கல அப்படின்னு ஒரு விசாரித்து விசாரிச்சுட்டு இந்த இது நீங்கள் சொன்ன இன்ஃபர்மேஷன் கண்டிப்பா நாங்க விசாரிச்சுட்டு தக்கு நடவடிக்கை கண்டிப்பா ஆயிடும் அப்படி விசாரிச்சுட்டு விசாரிச்சுட்டு சொல்றதை எட்டு பேர் செக்யூர் பண்ணியிருக்கோம் இப்போ எட்டா பத்தா பன்னெண்டா கொஞ்சம் டைம்ல விசாரிச்சுட்டு விசாரணை பண்ணாதான் உங்களோட கரெக்டான தகவல் அக்யூரேட் இன்ஃபர்மேஷன் ஷேர் பண்ண முடியும் சட்ட ஒழுங்கு சீர்கேடு அவர் இருக்கு சார்